ஒரு கணவன் மனைவிக்கு சண்டை வந்துருச்சு சண்டைலாம் வரலாம் வரணும் சமாதானமாக தெரிந்தவருக்கு சண்டை போடுவது பெரிய விஷயம் அல்ல சமாதானமாக தெரியாதவர்களுக்கு தான் சண்டை போடுவது பெரிய விஷயம் கணவன் மனைவி சண்டை வந்த உடனே சாயங்காலம் அஞ்சு மணி மனைவி கிச்சன்ல உட்காந்துக்கிட்டு முனைங்கிட்டு இருக்காங்க இந்த ஆளு ஹால்ல உட்காந்துக்கிட்டு இருக்காரு இவர் ஒரு டியூஷன் டீச்சர் ஆறு மணிக்கு டியூஷன் எடுக்க போகணும் அஞ்சரை மணி ஆயிடுச்சு டீ குடிக்கிறவர் அஞ்சரை மணிக்கு எப்பயுமே டீ குடிப்பார் வாட்சை பார்க்குறாரு அஞ்சரை ஆச்சு சண்டை வந்துருச்சு கொடுக்கட்டும் பாப்பா அப்படின்னு உட்காந்துருக்காரு அந்த அம்மா அப்படியே பாக்குது அஞ்சரை மணி ஆச்சு இந்த டீ குடிப்பாரு கிடக்கட்டும் ஒரு நாளைக்கு குடும்பமா முழு போயிரும் இருக்கட்டும் அந்த அம்மா உட்கார்ந்துருக்கேன் எப்பயுமே இந்த பெண்கள் தான் கொஞ்சம் இறங்கி வருவாங்க அஞ்சு நாப்பத்தஞ்சு போனா போகுதுன்னு ஒரு டீயை கலக்கி மகனை கூப்பிட்டீங்க வா டீயை கொடுத்து அப்பன்ட்டு போய் கூடும் கோபத்தில் இப்படித்தான் கேட்காத வார்த்தைகளா ஏன் கவலைப்படுறீங்க நம்ம கேட்காத உண்மையை தானே சொல்றேன் இதை விட என்னென்னமோ கேட்டு விட்டோம் இருந்தும் வாழலையா அப்படித்தான் அப்பன்ட்ட போய் கொடுண்ட உடனே அவன் போய் கொடுக்குறான் இந்த சனி பயிற்சி நாக்கில் தான் இதை வாங்கி குடிக்கலாம் இந்த ஆள் அந்த டீயை பார்த்துக்கிட்டு இதை எந்த நாய் குடிக்கும் அப்படிங்கிறாரு இவர் அது அந்த அம்மா கிச்சன்ல கேட்டுட்டு அங்கிருந்து கத்துது டேய் பதிமூணு வருஷமா எந்த நாய் குடிச்சுக்கிட்டு இருந்துச்சோ அந்த நாயை இப்ப குடிக்க சொல்லு டப கண்டு ஊத்தி டாப்ல இத முதல்ல செய்யலாம்ல செய்ய மாட்டோம்ல குடிச்சிட்டு கிளாச கப்பை வச்சிருக்காரு மகங்காரன் இவன் சும்மா இருக்க கூடாது தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கு பட்ட இடத்திலேயே படும் கெட்ட குடி கெடும் இந்த ஆளுக்கு நாய் தோஷம் பையன் வந்து கப்பை எடுக்க வர்றான் வர்றவன் சும்மா வரலாம்ல அப்பா வீட்டுக்கு ஒரு நாய் வாங்கணும் பாங்கறான் உடனே அவர் சொல்றாரு அவங்க அம்மா சொல்லிடுச்சா பதிமூணு வருஷமா பதிமூணு வருஷமா நான் நாயா இருக்கிறேன் அப்படிங்கிறாரு அரு அவரு நொந்து போய் அதுக்கு எவன் சொல்றான் இல்லப்பா ஒரு நல்ல நாயா வாங்கணும்ப்பா இவர் ஒரு டியூஷன் ஆசிரியர் இது அதாவது கண்டினியூவா ஜோக் அடிக்கிறேன் இப்படித்தான் என்ன இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு டியூஷனுக்கு போறாரு ஆறு மணி ஆயிடுச்சு போனா அங்கேயும் நாய் பிரச்சனை தீரலை வகுப்புகளை நுழைகிறாரு வெளியே ரெண்டு நாய் கடிச்சு கொதிரி நாய் சண்டை பயிர்கள்லாம் நாய் சண்டையவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க அரை மணி நேரம் ரெண்டு நாயும் கடிச்சு கொதிரி ஓடி போன பிறகு இந்த பயிர்கள்லாம் இவர் பக்கம் திரும்பி சொல்றாங்க சார் இப்போ நீங்க ஆரம்பிக்க பார்ப்போம் நாய் லெவல்ல நினைச்சு தாங்கலேன்னு சீக்கிரத்துல கிளாஸ முடிச்சுட்டு என்னன்னு தெரியலையே நமக்கு எல்லா இடத்துலயும் பிரச்சனையா இருக்கு ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போவோம் அப்படின்ட்டு ஒரு சூப்பர் மார்க்கெட்ல போய் நின்று பார்த்துக்கிட்டு இருக்காரு அங்க இவரோட டீச்சர்ஸ் ட்ரைனிங் காலேஜ்ல படிச்ச ஒன்னு ஒரு செகு இவரை சந்திச்சிட்டார் அவர் இவரை பார்த்து கேட்கிறார் செகு எங்க இருக்கிறீங்க இங்க தான் சார் இருக்கிறேன் வாங்க நம்ம வீடு பக்கத்துல தான் இருக்க வந்து காபி சாப்பிட்டு போங்கிறாரு அதுக்கு இவர் நொந்து போனவரெல்லாம் அதெல்லாம் வேணாம் சார்ங்கிறார் உடனே அவர் சொல்றார் வந்து வந்துருக்காங்க சார் பக்கத்துல சார் இருக்கு நம்ம வீடு வந்து காபி சாப்பிட்டு போங்க சார் அப்படின்னு அவர் கூப்பிடுறாரு அதுக்கு இவர் மீன் அதெல்லாம் வேணாம் சார் அப்படிங்கிறார் அதுக்கு அவர் மீன் சொல்றாரு வந்து சாப்பிட்டு போங்க சார் எந்தெந்த நாயோ வந்து குடிச்சிட்டு போகுது மாதிரி நாய் பிரச்சனை கடைசி வரைக்கும் அந்த ஆள்கிட்ட உடவே இல்லை ஒருத்தர் ஒரு கிராமத்துக்கு போயிருக்கார் வில்லேஜ் போனா அங்க வந்து ஒரு மாடு ரெண்டு மாடு ஒரு மாடு செக்கு சொல்லுவாங்க சொல்வாங்க சுத்திக்கிட்டே இருக்கும் அந்த எல் போட்டோன்னா அதுலேருந்து நல்லெண்ணெய் வந்துக்கிட்டு இருக்கும் இப்படி சுற்றி பழக்கத்தில் அந்த மாடை பாருங்கள் எங்கேயுமே கொண்டு போக முடியாது எங்கே போனாலும் இப்படி தான் சுற்றிட்டு வரும் ஏன்னா அதோடைய ப்ரோக்ராமே அதான் உண்மைங்க செக்கு மாடு எதுக்குமே லாய்க்கு ஆகாது எங்கே போனாலும் இப்படி சுற்றி கிடுத்து நீங்கள் இதாகிடுச்சு அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கு அப்போ அங்கே யாரையுமே காணும் மாடு மட்டும் சுற்றிக்கிட்டு இருக்கு நல்லெண்ணெய் வருது ஊற்றிக்கிட்டு இருக்கு அது ஒரு வாளிகளாக வளைஞ்சிக்கிட்டு இருக்கு இவர் ஒரு எம்ஏ படித்த பட்டதாரி பெரிய பட்டதாரி போஸ்ட் கிராஜுவேட் மாஸ்டர் டிகிரி ஹோல்டர் போன ஒன்று ஆச்சரியப்பட்டார் ஏன்னா லாஜிக்கல் திங்கரில் அது எப்படி யாரையும் காணும் தானா சுத்துது மாடு தானா போகுது நல்ல நபருது இன்னொன்னு எங்க அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா தூரத்தில் ஒரு குடிசையில் அந்த ஓனர் படம் தூங்கிட்டு இருக்காப்ல அவரை போய் எழுப்பி நாங்கள் போன மாடு தானா சுத்திக்கிட்டு எப்படி அப்படின்னு கேட்டா அது சுத்திக்கிட்டே இருக்கும் அதோட வேலை சரி மாடு வந்து சுத்திக்கிட்டே இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் செயின் மாட்டி வச்சிருக்கேன் மணி கிளைங்கிங்கன்னு சத்தம் கேட்டா அது சுத்திக்கிட்டு இருக்கேன் அர்த்தம் சத்தம் கேட்டா அது மாடு நின்றுச்சு இங்கிருந்து கத்துவேன் மீன் சுத்தம் அப்படியா சரி ஒருவேளை உங்க மாடு கொஞ்சம் யோசிச்சு சுத்தாம ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு தலை எப்படி ஆட்டிக்கிட்டே இருந்தா நீ என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டா அதுக்கு வர சொன்னாராம் என் மாடு அப்படிலாம் செய்யாது அப்படிலாம் யோசிக்காது என்ன வச்சு சொல்றீங்க என் மாடு எம்ஏ படிக்கல அதுக்கு இந்த புத்தி எல்லாம் வராது அப்படின்னு சொன்னாரா மிருகங்கள் எல்லாமே